என்னதான் விதவிதமாக ஸ்நாக்ஸ் முறுக்கு ஐட்டம்லாம் இருந்தாலும் நம்ம தட்டை முறுக்குக்கு இருக்க டேஸ்ட்டே தனி தான். இந்த வீட்லேயே ஈஸியாக ரெடி பண்ணுறதுக்கு ஃபஸ்ட்டு இடியாப்பம் மாவை கலர் சேஞ்ச் ஆகாமல் ட்ரை ரோஸ்ட் பண்ணிக்கலாம். ஒரு கப் மாவுக்கு 1 டேபிள் ஸ்பூன் உளுந்து சேர்த்து நல்லா ட்ரை ரோஸ்ட் பண்ணி அது கூடவே கொஞ்சமாக பொட்டுக்கடலை சேர்த்து நல்லா பவுடராக கிரைண்ட் பண்ணி எடுத்துக்கலாம். இப்போ ஒரு பாத்திரத்தில் நம்ம ரோஸ்ட் பண்ண இடியாப்ப மாவு, உளுந்து கடலை மாவு, அது கூடவே 2 டேபிள் ஸ்பூன் கடலைப்பருப்பு 1 ஹவர் முன்னாடியே ஊற வச்சிருந்தேன், அதையும் சேர்த்துக்கலாம். அது கூடவே பொடியாக நறுக்கின பூண்டு, கருவேப்பிலை, காரத்துக்கு வரமிளகா ஒன்று பாதியாக கிரைண்ட் பண்ணி சேர்த்துருக்கேன். கலருக்கு கொஞ்சமாக காஷ்மீரி சில்லி பவுடர் சேர்த்துருக்கேன். இது வந்து ஆப்ஷனல் தான். ஃபைனலாக எள்ளு இல்லைன்னா சீரகம் ஆட் பண்ணிவிட்டு தேவையான அளவு உப்பு சேர்த்து நல்லா கலந்து விட்டுருங்க. மறக்காமல் பெருங்காயத்தூள் ஆட் பண்ணிக்கோங்க. கொஞ்சமாக சூடான ஆயில் சேர்த்து கலந்து விட்டுட்டு அதுக்கப்புறம் தண்ணி சேர்த்து நல்லா சப்பாத்தி மாவு பதத்துக்கு பிசைஞ்சு எடுத்துக்கலாம். இப்போ ஒரு வாழையில அப்படி இல்லைன்னா butter sheet or plastic paper எது வேணாலும் எடுத்துக்கலாம். நல்லா அதில் எண்ணெய் தடவிட்டு நம்ம ரெடி பண்ணி வச்சிருக்கிற மாவை சின்ன உருண்டைகளாக கொஞ்சம் கூட விரிசல் இல்லாமல் உருட்டிட்டு இந்த மாதிரி ஒரு பாத்திரம் வச்சு அழுத்தி எடுத்துக்கோங்க. நம்ம சப்ஸ்கிரைபர்ஸ் லோச்சனா, கமலி, காவியா, பூஜா இவங்க எல்லாருக்குமே ஒரு பெரிய ஹாய். இப்போ நல்லா ஆயில் ஹீட் ஆனதும் மீடியம் ஃப்ளேம்லேயே பொரிச்சு எடுத்தால் சூப்பராக தட்டமுறுக்கு ரெடி. உங்கள் யாருக்கெல்லாம் ஃபேவரட்னு மறக்காமல் கமெண்ட் பண்ணுங்கள்.